தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 18ஆம் நாளாகிய இன்று நாம் இறைவார்த்தை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா அறிவு தெளிந்து. அறிவு தெளிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடக்க நான் அறிவற்றவராகவா இருக்கிறேன் என்ற கேள்வி எழலாம். புத்தி இல்லாமல் மதியீனனாகவா நான் நடந்து கொண்டிருக்கிறேன் என்ற கேள்வி நமக்குள் எழலாம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அநேக நேரம் உலக மாயைகளும் உலக சிற்றின்பங்களும் நம்முடைய கண்களை மறைத்து விடுகிறது. நம்முடைய அகக்கண்களை, அறிவு கண்களை குருடாக்கி விடுகிறது. பாவம் என்ற வலையும் உலகம் என்ற மாயையும் நம்முடைய அப்பா பிதாவுடைய அன்பிலிருந்து நம்மை பிரித்து அவர் நமக்கு கொடுத்த பரிசுத்தம் என்ற ஆடையை கரைப்படுத்துகிறது. நான் எந்த நிலையில் இருக்கிறேன், எங்கு விழுந்து கிடக்கிறேன், நான் எப்பேற்பட்ட நிலையில் என் ஆன்மா இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ளப்பட முடியாதபடிக்கு நான் பாவத்திலிருந்தும் நான் என்ன அப்படி பாவம் செய்துவிட்டேன் என்று சொல்லி நம்முடைய மனசாட்சி மழுங்கடிக்கிற நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். தன் தகப்பனுடைய அன்பு கூட்டிலிருந்து விலகி சென்று, அப்பா சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்று சொல்லி, அன்றைய வழக்கப்படி தந்தை ஒருவர் இறந்த பிறகே சொத்தை பிரித்து கொள்வது வழக்கமாக இருந்தாலும் தன்னுடைய சொத்தை பிரித்து தருமாறு கேட்டு அப்பாவுடைய அன்பிலிருந்து விலகி சென்று கொஞ்ச நாட்களுள் தன்னுடைய தாறுமாறான வாழ்க்கையால் சொத்தை எல்லாவற்றையும் பாழாக்கிவிட்டு பன்றிகள் தின்னும் நெற்றுகளாலும் கூட தம் வயிற்றை நிரப்ப முடியாதபடிக்கு பரிதவித்த நிலையில் காணப்படுகிறார் இந்த காணாமல் போன மகன், ஊதாரி மகன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உலகமும் உலக மாயைகளும் பாவமும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளும் அவருடைய கண்ணை மறைத்து விட்டது. தன் தகப்பனுடைய அன்பை மறைத்து விட்டது. இதுகாரும் தகப்பனுடைய அன்பு கூட்டுக்குள் வாழ்ந்திருந்த அவன் இப்பொழுது உலகம் என்ற மாயையான வலையில் சிக்கி ஆன்மாவை இழந்து போய்விடுகிறான். அன்பு கூட்டுக்குள்ளிருந்து விலகி செல்கிறான். எல்லாவற்றையும் இழந்த பிறகு இனி எனக்கென்று ஒன்றுமில்லை என்ற உணர்வுக்கு வந்து அறிவு தெளிந்தவராய், என் தகப்பனுடைய வீட்டில், என் தந்தையின் வீட்டில் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் மட்டும் ஏன் இங்கு பசியால் சாக வேண்டும் என்ற உணர்வுள்ள இருதயத்தோடு மீண்டும் ஒரு விசை நான் என் தகப்பனிடம் செல்வேன். அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் என அழைக்கப்பட தகுதியற்றவன் என்று சொல்லி என் தகப்பனிடம் நான் ஓடி சென்று என்னுடைய பலவீனத்தை அறிக்கையிட்டு உம்முடைய கூலி ஆட்களில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்று அறிக்கையிடுவேன் என்று சொல்லி மனக்கண்கள் திறந்தவராய் அகக்கண்கள் திறக்கப்பட்டவனாய் தன் தகப்பனிடம் ஓடி வருகிறான். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இந்த இளைய மகனைப் போல உலக மாயைகளினாலும் உலகத்தினுடைய கவர்ச்சிகளினாலும் அப்பா பிதாவுடைய அன்பு கூட்டை விட்டு விலகி சென்றிருக்கலாம். நம்முடைய அகக்கண்கள், ஆவிக்குரிய கண்கள் கட்டப்பட்டு ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு உலக மாயைகளினாலும் சிற்றின்பங்களினாலும் நாம் அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த இளைய மகனைப் போல வீட்டில் திருப்தி இல்லாமல், தகப்பனுடைய அன்பில் திருப்தி இல்லாமல் நாம் விருப்பப்படி வாழ நினைக்கலாம், பொறுப்பில்லாது நடந்து கொள்ளலாம். உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்க அந்த பரிசுத்தம் என்ற ஆடையை நாம் இழந்து போயிருக்கலாம். இந்த தவக்காலத்தின் நாட்களில் மீண்டும் ஒரு விசை நம்முடைய அறிவு தெளிந்தவர்களாய் ஆண்டவருடைய அன்பு கூட்டுக்குள்ள ஓடி வர நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இரு கரங்களையும் விரித்து வைத்து, என் மகன் என் மகள் என்னை நோக்கி வரமாட்டாளா வரமாட்டானா என்று சொல்லி தாகத்தோடு ஏக்கத்தோடு ஒரு தெய்வம், ஒரு ஊதாரி கடவுள், ஒரு ஊதாரி தகப்பன் இன்று நம் ஒவ்வொருவருக்காகவும் காத்திருக்கிறார். ஒரு இருதயம் உனக்காகவும் எனக்காகவும் துடித்து கொண்டிருக்கிறது என்றால் அது இந்த ஊதாரி தகப்பனுடைய இருதயமாக மட்டும்தான் இருக்க முடியும். உம்மை அணைக்க, என்னை அணைக்க ஒரு கரம் காத்திருக்கிறது என்றால் அது இந்த ஊதாரி தகப்பனுடைய கரமாகத்தான் இருக்க முடியும். தன்னுடைய மகன் தொலைவில் வந்து கொண்டிருந்த பொழுதே பரிவு கொண்டு ஓடிப்போய் கட்டி தழுவி முத்தமிடுகிற ஒரு தகப்பன் உண்டு என்றால் அது நாம் வழிபடுகிற, நமக்காக மரித்த, நமக்காக மரணத்தை ருசி பார்த்த இந்த ஊதாரி தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவாக மட்டும்தான் இருக்க முடியும். நான் பாவி என்று அறிக்கையிடுவதற்கு முன்பதாகவே இனிமேல் நான் உம்முடைய மகன் மகள் எனப்பட தகுதியற்றவன் என்று நம்முடைய தகுதியின்மையை அறிக்கையிடுவதற்கு முன்பதாகவே நமக்காக இறங்கி வருகிற தெய்வம் நம் பாவங்களையும் பலவீனங்களையும் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து விட்டு, நீ வந்தால் போதும், நீ மட்டும் எனக்கு போதும், நீ இருப்பது போல எனக்கு போதும் என்று சொல்லி நமக்காகவே காத்திருக்கிற ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது இந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஆக எனக்கு பிரியமானவர்களே, இந்த தவக்காலம் இதை தான் நமக்கு உணர்த்தி கொடுக்கிறது. நமக்காக ஒரு தெய்வம் காத்திருக்கிறார். அறிவு தெளிந்து உண்மையான மனமாற்றத்தோடு கடந்து வந்த பாதைகளை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய அன்பு கட்டளைக்கு எதிராக, சகோதர சகோதரியுடைய அன்புக்கு எதிராக நாம் செய்த பாவங்களை, வார்த்தைக்கு விரோதமாக, திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக நாம் செய்திருக்கிற பாவங்களை அறிக்கையிட்டு நம்முடைய உடலாலும் உள்ளத்தாலும் உறவுகளிலும் உணர்வுகளிலும் நாம் செய்திருக்கிற ஒவ்வொரு மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற ரகசிய பாவங்களையும் அறிக்கையிட்டு மீண்டும் ஒரு விசை அவரோடு ஒப்புரவாக்க இன்றைய நாளில் நம்மை அழைப்பு விடுக்கிறார். அவரிடம் மறைப்பதற்கு நம்மிடம் ஒன்றுமில்லை. எனக்கு பிரியமானவர்களே, அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நம்முடைய வாழ்க்கையின் அந்தரங்க வாழ்க்கையில் நாம் செய்கின்ற பாவங்கள் யாரும் பார்க்கவில்லை, யாருக்கும் நான் செய்வது தெரியாது என்று என் தனிப்பட்ட வாழ்க்கையில், என் அந்தரங்க வாழ்க்கையில் நான் செய்கின்ற ரகசிய பாவங்கள், அவருக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. உன்னையும் என்னையும் தீர்ப்பிட அல்ல அவர் இறங்கி வந்திருக்கிறது. இவ்வாறாக என்னையும் உங்களையும் உலகத்தின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு ஆத்துமாவை மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இறுதி துளி ரத்தத்தையும் எனக்காகவும் உனக்காகவும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் அவர் சிந்திருக்கிறார். அந்த பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்பட, அவருடைய பரிசுத்தமுள்ள அந்த ஊதாரி தகப்பனுக்குரிய அந்த அன்புனால மூடி முத்திரையிடப்பட இந்த வேளையில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். அறிவு தெளிந்து, தகப்பனே, நாம் உங்கள் உம்மண்டை வந்திருக்கிறோம், உமது பிள்ளைகள் என சொல்ல தகுதியற்றவர்கள் நாங்கள் என்று அறிக்கையிட்டு நம்முடைய பலவீனங்களோடு குற்றம் குறைகளோடு நம்முடைய கடந்த கால வாழ்க்கையோடு நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு கரங்களையும் விரித்து நம்மை அரவணைத்து அவருடைய அன்பு கூட்டுக்குள்ளே சேர்த்து அவருடைய அன்பு முத்தங்களினால் நம்மை முத்தமிட்டு இழந்து போன அடையாளத்தையும் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்து மீண்டும் ஒரு விசை அவரை அப்பா என்று அழைக்கக்கூடிய உரிமை நமக்கு கொடுக்க ஆவலாயிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி செபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் ஊதாரி தகப்பனை, அன்பு தெய்வமே, உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக காத்திருக்கிற, எங்களை அரவணைக்க, எங்களை ஒவ்வொரு நாளும் விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் போராடுகிற, வழக்காடுகிற, வாதாடுகிற ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது நீர் ஒருவர் மாத்திரமே என்று அறிக்கையிடுகிறோம். அறிவு தெளிந்து புத்தி தெளிந்து நாங்கள் பாவி என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் ஓடி வருகிறோம். மீண்டும் ஒரு விசை எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து அப்பா மீண்டும் உம்முடைய அன்பு கூட்டை விட்டு எங்களை விலகாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டுமா எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.